வணக்கம் மக்களே, நான் தான் மலேசியன் சத்யன். இந்த வீடியோவில் ஜாக்கி இந்த படத்தோட திரும்ப பார்க்க போகிறோம். இந்த படம் எனக்கு ரொம்ப நல்லாவே கனெக்டாக இருந்துச்சு. ஒரு வில்லேஜ் ட்ராமாக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. மதுரை சுற்றி நடக்கக்கூடிய கிடா சண்டையை மையமாக பிடிச்சி அந்த படம் எடுத்திருக்காங்க. இந்த படத்துல வந்து யுவன் கிருஷ்ணா, ரித்தி கிருஷ்ணா, அபிராமி சொல்லிட்டு நிறைய பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதைகள்லான்னு கேட்டிங்கன்னா, கெடா ஆட்டோ டிரைவர் கூடிய நம்ம ஹீரோ வந்து கெடா வளர்த்து சண்டை விடணும் ரொம்ப ஆசமாக இருக்காரு. அந்த ஆசைக்கு கடை வருமா நம்ம வில்லனோட கெடா வந்து ஹீரோ வந்து வீழ்த்திடுறாரு. அதுக்கப்புறம் ஹீரோக்கு வில்லனுக்கு என்ன நிறைய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி எப்படி வச்சாங்க, அந்த முற்றுப்புள்ளிக்கு திரும்பியும் ஒரு கெடா சண்டை அப்படின்னு சொல்லிட்டு போகிறது தான் ஜாக்கி. இந்த படத்தோட ப்ளஸ் மைனஸ் பார்ப்போம். இந்த படத்தோட ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டோரி டைரக்டர் நரேட் பண்ண விதத்தில் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காரு. அதாவது வழக்கத்துக்கு மாறான ஒரு கதையாக இருந்தாலும் அந்த கதையை நரேட் பண்ணி உண்மைக்கு நெருக்கமாக கொண்டு வந்து விஷுவலாகவும் சரி ஸ்க்ரீன் பிளேவாகவும் சரி டைரக்டர் எடுத்த விதம் ரொம்ப ப்ளஸ்ன்னு சொல்லலாம். இந்த படத்தோட நெக்ஸ்ட் பாசிட்டிவ் கேட்டிங்கன்னா, பேக்ரவுண்ட் ஸ்கோரிங், கடா சண்டைக்கு வரக்கூடிய எல்லா பேக்ரவுண்ட் ஸ்கோரிங்காக கூட இருக்கட்டும், ஹீரோ சண்டை போடக்கூடிய எல்லா பேக்ரவுண்ட் ஸ்கோரிங்கும் ரொம்ப மாசாகவும் காட்சிகள் வந்து ரொம்ப நெருக்கப்படுத்தி கிளைமேக்ஸில் தீ பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த படத்தோட பாடல்கள் எல்லாமே ஓகே ரகமாக இருந்தாலும் கேட்குற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த படத்தோட எடிட்டிங் என்னதான் ட்ரைலரில் இவங்க மிரட்டி விட்டுருந்தாலும் படத்தை அதை விட 2 மடங்கு சேர்த்து மிரட்டுன்னு சொல்லிட்டு எடிட்டர் வந்து ரொம்ப ஒரு நெருக்கமான கட்ஸ்லாம் கொடுத்துருக்காரு. இந்த படத்தோட ஒளிப்பதிவு மதுரை சுற்று வட்டாரங்களும் மதுரைக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த கடா சண்டையும் பிரச்சனைகளும் பகை உணர்வுகளையும் காதல்களையும் இது ரொம்ப எமோஷனல் டெப்த்தாக காமிச்சிருக்காரு ஒளிப்பதிவாளர். அந்த அளவுக்கு அந்த கடா சண்டைகள் போட்டி போடுவது, அந்த அடிச்சுக்கிற சீன்ஸ் ரொம்ப நெருக்கமாக காமிச்சு ஸ்க்ரீனில் நம்மளை உட்கார வச்சு நம்மளே கைதட்ட வைக்கிறாரு ஒளிப்பதிவாளர். இந்த படத்தோட நெக்ஸ்ட் பாசிட்டிவ்னு கேட்டிங்கன்னா, ஹீரோ ரித்திக் கிருஷ்ணா நடிச்சிருக்கக்கூடிய அவரோட போர்ஷன்ஸ், அவரோட எமோஷனல், அவரோட பாடி லாங்குவேஜ், அவரோட ஆக்டிங், ஒரு மதுரை பையன் எப்படி இருப்பான், அவனோட ஸ்லாங் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப நெருக்கமாகவே காமிச்சிருக்காங்க. அவரோட சண்டை காட்சிகள்லாம் அவரோட கெடா மாதிரி அவர் எப்படி அந்த கெடாவை ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும், அவரும் அதே மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாக சண்டையில் இருக்காரு. அபிராமி இந்த படத்துக்கு தேவையான வேலை கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அவங்களோட லவ் போர்ஷன்ஸ், அவங்களோட எமோஷனல் ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. வில்லனாக நடிச்சிருக்கக்கூடிய ரித்திக் கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வில்லன், நான் ஹீரோவாக தானே இருந்தேன், என்னடா திடீர்னு வில்லனாக போட்ட மாதிரி அவரோட வில்ல ரவுடிசமும் அவரோட வில்லத்தனமும் அவர் அந்த கெடா வந்து எவ்வளோ கௌரவமாக பார்க்குறாரு, நம்ம தோந்துட்டு இந்த அசிங்கத்தை நம்மளால ஏற்றுக்க முடியும்னு சொல்லி ஹீரோ அட்டாக் பண்ணுறது போர்ஷனில் கூட அவர் பேசக்கூடிய பஞ்சுல டயலாக் கூட எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இது எனக்கு ஃபீல் பண்ணது நான் சொல்கிறேன். லவ் போர்ஷன்ஸ் இன்னும் கொஞ்சம் டெத்தாக ஆழமாக வச்சிருக்கலாம். நடுவில் கொஞ்சம் அங்கங்கேயும் கொஞ்சம் இழுத்துட்டாங்க, அதை கொஞ்சம் சரி பண்ணியிருக்கலாம். அது துணை நடிகராக நடித்த எல்லாருமே அவங்க கொடுத்த வேலை கரெக்டாக பண்ணியிருந்தாலும் சில கேரக்டர்களை முழுமையாக அந்த படத்தில் வச்சிருந்தாலும் கொஞ்சம் நல்லாவே நடந்திருக்கும்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணேன். ஆடு எப்படி வீரியத்தன்மையோட ஒரு சண்டைக்கு ரெடியாகுமோ அதே மாதிரி இந்த படமும் ஜாக்கியும் வந்து ஒரு பலசாலியான ஒரு படமாக டெக்ஷனாகவும் ஆக்டிங் வைஸ்லையும் ரொம்ப சூப்பராக இருந்தாலும் இந்த படம் ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸு, எனக்கு கெடா சண்டை பிடிக்கும், ஆடுகளை மாதிரி எனக்கு ஒரு படம் பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த ஜாக்கியை பார்க்கலாம். இந்த ஜாக்கி உங்களுக்கு ஃபீல் பண்ணி வெளியே அனுப்பும். இப்பயும் சொல்கிறேன், ஜாக்கி மண் உணர்வுகளை பேசக்கூடிய ஒரு படம், மதுரை மக்களோட உணர்வுகளை பேசுகிற ஒரு படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்துக்கு நான் கொடுக்குற ரேட்டிங் 5க்கு 3. இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, என்னோட ஒப்பீனியன் உங்களுக்கு கனெக்ட் ஆச்சுன்னா மறக்காம என்னோட கமெண்ட் செக்ஷன் உங்கள் ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See the next video. Bye. Love you to all.